மகாலிங்கம் தன்னோட ரெண்டு பேரமார்களையும் வளர்க்க வேண்டியதாக போயிடுச்சு. ஏன்னா அவனோட மகனும் மருமகளும் திடீர்னு செத்து போயிட்டாங்க. அந்த சின்ன பசங்களோட போக்கை பார்த்து அவங்கள எப்படி நல்ல விதமாக முன்னுக்கு கொண்டு வர்றது அப்படின்னு மகாலிங்கம் ரொம்ப கவலைப்பட்டான். ஒரு நாள் அவன் தன்னோட நண்பனான சிவசாமி கிட்ட தன்னோட பேரமார்களை பற்றி சொல்லிட்டு இருந்தான். சிவசாமி அதுக்கு, மகாலிங்கம், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அவங்கள எப்படி நல்ல வழியில் கொண்டு வர்றதுன்னு நான் பார்த்து சொல்லுறேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் சிவசாமி மகாலிங்கத்தோட ரெண்டு பேரமார்களையும் கூப்பிட்டு, பாரு பசங்களா, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறேன். நல்லா யோசனை பண்ணி உங்களில் யார் சரியான பதிலை சொல்லுறீங்களோ அவங்களுக்கு பத்து ரூபாயை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னான். அவங்களும் ஆ கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. சிவசாமி அதுக்கு, இங்கே பாருங்கப்பா, கடவுள் உங்களுக்கு முன்னாடி தோன்றி ஒரு வரம் கேளுங்கன்னு சொன்னால் நீங்கள் சுகமாக வாழறதுக்கு என்ன கேட்பீங்க அப்படின்னு கேட்டான். மூத்த பேரன் சொன்னான், நான் என்னன்னைக்கு சுகமாக வாழறதுக்கு செழிப்பான வயல்களை கொடுக்கும்படி கேட்பேன்னு. இளையவனோ, எனக்கு வயலெல்லாம் வேண்டாம், நான் எதை விரும்பினாலும் அதை எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மந்திர மோதிரத்தை கொடுக்குமாறு கேட்பேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டுட்டு சிவசாமி சிரிச்சுட்டு பத்து ரூபாயை எடுத்து இளையவனுக்கே கொடுத்தான். அதுக்கப்புறமா அவன் மகாலிங்கத்தை பார்த்து, மகாலிங்கம், உனக்கு இருக்கிற ஒரே வீட்டை நீ உன்னோட மூத்த பேரனுக்கு கொடுத்துடு. அவன் இந்த ஊர்ல இருந்து எப்படியாச்சும் வாழ்க்கை நடத்துவான். இளையவனை பற்றி நீ கவலையே பட வேண்டாம். அவன் எப்படியாச்சும் எங்கிருந்தாலும் பிழைக்கிறதுக்கு வழி தேடிக்குவான். அவனை என் கூட அழைச்சிட்டு போய் ஏதாச்சும் ஒரு தொழிலை நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். மகாலிங்கமும் சிவசாமி சொன்னபடியே செஞ்சு தன்னோட பேரன்களோட எதிர்காலத்தை பற்றின கவலையை விட்டொழிச்சான்.